بكت عيني، بكت عيني، بكت عيني على ذنبي وما لاقيت من كربي، فيا ذلي ويا خجلي إذا ما قال لي ربي أما استحييت تعصيني ولا تخشى من العتب.
الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، وهو الذي بلغ الرسالة وأدى الأمانة ونصح للأمة وكشف الله به الغمة وجاهد في الله حق جهاده وتركنا على المحجة البيضاء ليلها كنهارها لا يزيغ عنها إلا هالك. والصلاة والسلام على رسولنا سيدنا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله. اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون. فقد قال الله تعالى في كتابه العزيز وفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. صدق الله العظيم. பாரிய பிரபஞ்சத்தை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக வல்லவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அவன் தனித்தவன், தேவையற்றவன், பிறப்பில்லாதவன், எவரையும் பெற்றெடுக்காதவன், அவனுக்கு நிகராக எதுவும் கிடையாது என்று சான்று பாருங்கள். மனித சமூகத்துக்கு வழிகாட்டுவதற்காக அல்லாஹு தாலா அனுப்பி வைத்த தூதர்கள் வரிசையிலே இறுதி தூதராக வந்துதித்த எம் பெருமானார் முஹம்மதே முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவருடைய கிளையார்கள், குடும்பத்தவர்கள், அவர்களை பின்தொடர்கின்றவர்கள், பின்தொடர்ந்தவர்கள், மறுமை நாள் வரைக்கும் பின்தொடர இருக்கின்ற முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதிலும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. சையதுல் ஐயாம், நாட்களுக்கெல்லாம் தலைமையான நாள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த ஒரு மகத்துவம் மிக்க ஜும்ஆவுடைய தினத்திலே நானும் நீங்களும் இருக்கின்றோம். அந்த வகையில் எந்த நேரத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்வை பயந்து அஞ்சி நடந்து கொள்ளுமாறு, அவனுடைய தூதருடைய வழிகாட்டல்களை ஏற்று நடக்குமாறு முதல் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் வசியத்து செய்கின்றேன், அன்பு கட்டளையிடுகின்றேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு அருமையான ஒரு நாளிலே இருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து 1500 வருடங்கள் கழிந்து அவரை போற்றி புகழ்கின்ற 2 பில்லியன் மக்கள் வாழ்கின்ற ஒரு உயர்ந்த கண்ணியமான ஒரு நாளிலே நானும் நீங்களும் இருக்கின்றோம். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், லக்கத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர் வ தக்கரல்லாஹ கஸீரா. உங்களுக்கு அல்லாஹ்வின் தூதரிடத்திலே அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. மறுமை நாளை ஈமான் கொண்டு அல்லாஹ்வை ஈமான் கொண்டு வாழ்கின்ற அவர்களுக்கு அல்லாஹ்வின் தூதரிடத்தில் அழகான ஒரு முன்மாதிரி இருக்கிறது என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகின்றது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து எக்கச்சக்கமான ஏராளமான முன்மாதிரிகளை வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்துக்குமான முன்மாதிரிகளை எங்களால் பெற்றுக்கொள்ள முடிகின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கின்றார்கள். அத்தகைய முன்மாதிரிகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கின்றார்கள். இன்றைய உலகத்தில் 55 நாடுகளில் முஸ்லீம்கள் பெரும்பான்மையாகவும், 150 நாடுகளில் முஸ்லீம்கள் சிறுபான்மையாகவும், 2000 மில்லியன் 2 பில்லியன் மக்கள் இந்த உலகத்தில் அல்லாஹ்வை ரசூலை ஏற்று வாழ்கிறார்கள் என்றால் அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்திய ஒரு மிகப்பெரிய தாக்கத்தின் விளைவாக இருப்பதை பார்க்கின்றோம். அவர் ஒரு உலகத்திலே பிறந்த அதிக ஆக்கத்திறன் கொண்ட, விளைத்திறன் கொண்ட ஒரு புரொடக்டிவிட்டியான ஒரு மனிதராக அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அத்தகைய ஒரு வாழ்க்கையை ஒவ்வொரு முஸ்லிமும் வாழ வேண்டும் என்று அவர்கள் வழிகாட்டியிருக்கின்றார்கள். அப்படி வாழ்கின்ற ஒரு பரம்பரையை அவர்கள் அவர்களுடைய காலத்திலே உருவாக்கினார்கள் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுவதை பார்க்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே ஏற்படுத்திய அந்த பெரும் மாற்றத்தை அறிந்து கொள்வதற்கு அந்த காலத்தை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறகு இந்த உலகத்துக்கு 600 வருடங்கள் வஹியுடைய இறைவனுடைய வழிகாட்டல் வரவில்லை. 600 வருடங்கள் இந்த உலகம் அல்லாஹ்வுடைய வழிகாட்டல் இல்லாமல் தத்தளிக்கின்ற சமயத்திலே அல்லாஹு தஆலா இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்துக்கு அனுப்புகின்றார். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, நாங்கள் உங்களை அகிலத்தார் அனைவருக்கும் ரஹ்மத்தாக அனுப்புகின்றோம். காஃபத்தல் லின்னாஸ், முழு மனித சமூகத்துக்குமான ஒரு வழிகாட்டியாக, பஷீராக எச்சரிக்கின்றவராக, பஷீர் சுபசோபனம் சொல்கின்றவராக, நதீர் எச்சரிக்கின்றவராக அனுப்புகின்றோம் என்று சொல்கின்றார். 1400 வருடங்களுக்கு முன்னர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யூனிவர்சல் மெசஞ்சராக, முழு உலகத்துக்கும் ஆன ஒரு மனித ஒரு இறை தூதராக அனுப்பப்படுகின்றார்கள். ஒரு 100 வருடங்களுக்கு முன்னர் கூட யூனிவர்சல் முழு உலகத்துக்கும் என்று சிந்திப்பது சாத்தியமற்றது என்று இருக்கின்ற நிலையில் அல்லாஹு தாலா 1400 வருடங்களுக்கு முன்னர் முழு உலகத்துக்கும் என்று ஒரு தூதரை அனுப்புகின்றான். அந்த தூதருக்கு இருக்கின்ற பொறுப்பை பாருங்கள், கடமையை பாருங்கள். எத்தகைய ஒரு உயர்ந்த ஒரு பொறுப்பை அல்லாஹு தாலா கொடுக்கின்றான். நபியே, நீங்கள் அரேபியர்களுக்கானவர்கள் அல்ல, குறைஷியர்களுக்கானவர் அல்ல, அரபு தீபகற்பத்துக்கானவர் அல்ல, முழு மனித சமூகத்துக்குமானவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அவர்கள் கொடுக்கின்ற பொறுப்பு, உங்களுக்கு தருகின்ற இந்த மார்க்கத்தை முழு உலகத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கின்ற பொறுப்பை அல்லாஹு தாலா அல்லாஹ்வின் தூதரிடத்திலே கொடுக்கின்றான். இன்னா சனுல்கி அலைக கௌலன் சகீலா. ஒரு பாரமான ஒரு செய்தியை அல்லாஹு தாலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியை சுமந்து கொண்டு வருகின்றார்கள். ஹதீஜா நாயகி சொல்கின்றார், முஹம்மதே தோழரே, நீங்கள் சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். அவர்கள் சொல்கின்றார்கள், யா ஹதீஜா இன்தஹா அஹதுன் நௌம் வர்ராஹா, ஓய்வெடுக்கின்ற தூங்குகின்ற காலமெல்லாம் முடிவடைந்து விட்டது என்று அவர்கள் அன்றைய தினம் முதல் சுமார் 23 வருடங்கள் ஓயாமல் ஓய்வெடுக்காமல் களைப்படையாமல் அவர்கள் அல்லாஹ்வின் பாதையிலே மனிதர்களை அழைக்கின்றார்கள், அழைத்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், ஃபலஅல்லக பாகிஉன் நஃப்ஸக அலா ஆசாரிஹிம் இல்லம் யுமினு பிஹாதல் ஹதீஸி அஸஃபா. இந்த தூதை மனிதர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற காரணத்தினால் கவலைப்பட்டு நீங்கள் உங்களையே அழித்துக் கொள்ள பார்க்கிறீர்களா என்று அல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்ற அளவு அவர்கள் மெனக்கெடுகின்றார்கள், கஷ்டப்படுகின்றார்கள், சிரமப்படுகின்றார்கள். 23 வருடங்களாக அந்த குறைஷி சமூகத்தோடு அரேபிய சமூகத்தோடு சிரமப்பட்டு ஒரு உயர்ந்த ஒரு சமூகத்தை அவர்கள் உருவாக்குகின்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பணியை பற்றி அவர்கள் குறிப்பிடுகின்ற போது இப்படி சொல்கின்றார். இருளிலே ஒரு மனிதன் நெருப்பு மூட்டுகின்றான். இரவு நேரத்தில் ஒரு மனிதர் நெருப்பு மூட்டுகின்றார். அந்த நெருப்பு மூட்டுகின்ற போது அந்த நெருப்பிலே சில விட்டில் பூச்சிகள் வந்து விழும். வந்து விழுகின்ற போது நெருப்பை மூட்டியவர் அந்த நெருப்பிலே விழுகின்ற விட்டில் பூச்சிகளை பாதுகாப்பதற்காக தன்னுடைய கையால் தட்டி விடுவார். பூச்சிகள் அந்த நெருப்பிலே விழுந்து விடக்கூடாது என்பதற்காக. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், நானும் அப்படித்தான் உங்களை நரகத்துடைய நெருப்பில் நீங்கள் விழுந்து விடாமல் உங்களை நான் உங்களுடைய விலா எலும்புகளால் பிடித்து பிடித்து இழுக்கின்றேன்.
நீங்கள் என்னையும் மீறி சில போது அந்த நரகத்திலே விழுந்து விடுகிறீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அழகான அந்த பணிக்கு, இலட்சிய பணிக்கு ஒரு உதாரணம் சொல்கின்றார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, மக்காவிலே 13 வருடங்கள் அவர்கள் சிரமப்படுகின்றார்கள். சுமார் 150க்கும் 200க்கும் இடைப்பட்ட அல்லது கூடினால் 300 மனிதர்கள் அந்த சமயத்திலே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பிறகு மதீனாவிலே 10 வருடங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரமப்படுகின்றார்கள். அவர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல் குர்ஆனை ஓதி காண்பிக்கின்றார்கள். ஹுவல்லதி பஅஸ ஃபில் உம்மியீன ரசூலம் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வயுஸக்கீஹிம் வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா. அவர்தான் அவர்களுக்கு அல் குர்ஆனுடைய வசனங்களை, அல்லாஹ்வுடைய வசனங்களை அவர் ஓதி காண்பிக்கின்றார். வயுஸக்கீஹிம், அவர்களை பண்படுத்துகின்றார். வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மா, வேதத்தையும் ஞானத்தையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் இருக்கின்ற போது சுமார் நான் ஆரம்பத்தில் குறிப்பிட்டது போல கூடினால் ஒரு 300 பேரை அவர்கள் பயிற்றுவிக்கின்றார்கள். உலகத்திலே இருக்கின்ற மிகச்சிறந்த பயிற்றுவிப்பாளர், ட்ரெயினர், முரப்பி, முசக்கி, முஅல்லிம், அவர் தன்னுடைய கரங்களால் ஆரம்ப பரம்பரையை, அல் ஜீலுல் அவ்வல், முதற் பரம்பரை அவர்கள் 13 வருடங்கள் பயிற்றுவிக்கின்றார்கள். எப்படி அவர்களுடைய பயிற்றுவிப்பு இருந்திருக்கும், எப்படி அவர்கள் பயிற்றுவிக்கப்பட்டிருப்பார்கள், எவ்வளவு தாக்கம் அடைந்திருப்பார்கள். இந்த தாக்கத்தின் விளைவைத்தான் பிறகு நாங்கள் பிற்பட்ட காலத்திலே பார்க்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முழு வாழ்வையும் அர்ப்பணிக்கின்றார்கள். தனக்காக என்று எதனையும் அவர்கள் சேமித்து வைக்கவில்லை. தனக்காக என்று அவர்கள் எதனையும் செய்யவில்லை. தனக்காக என்று அவர்கள் கோபப்படவும் இல்லை. அவர்கள் கோபப்பட்டாலும் கூட, ஒருவரை நேசித்தாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுக்காகத்தான் அந்த பணியை செய்ததை பார்க்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, தன்னை மறந்து அவர்கள் அந்த பணியிலே ஈடுபட்டார்கள். ஈடுபட்டதன் விளைவாக அவர்கள் ஒரு பரம்பரையை உருவாக்கினார்கள். அந்த பரம்பரையை பற்றி அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாஉ அலல் குஃபார் ருஹமாஉ பைனஹும் தராஹும் ருக்அன் சுஜ்ஜதா யப்தகூன ஃபத்லன் மினல்லாஹி வ ரித்வானா என்று அந்த வசனம் தொடர்ந்து சொல்கின்றது. முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மத் அல்லாஹ்வின் தூதராவார். வல்லதீன மஅஹு, அவரோடு இருந்தவர்கள், அஷித்தாஉ அலல் குஃபார், குஃபார்களுடைய விடயத்திலே, குஃப்ருடைய விடயத்திலே அவர்கள் கடும்போக்காக இருப்பார்கள். ருஹமாஉ பைனஹும், அவர்கள் தங்களுக்கு மத்தியிலே அன்பு பாராட்டுகின்றவர்களாக அவர்கள் இருப்பார்கள். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு முஹம்மது அல்லாஹ்வின் தூதராவார், அவரோடு இருந்தவர்கள் என்கின்ற அந்த விடயத்தை ஆய்வு செய்கின்ற சீர அறிஞர்கள் சொல்கின்றார்கள், நபியோடு மிக நெருக்கமாக இருந்து பணி செய்தவர்களுடைய எண்ணிக்கையை கூட்டி பார்க்கின்ற போது அது 2500ஆகத்தான் இருக்கும் என்று சொல்கின்றார்கள். ஹஜ்ஜத்துல் வதாவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு 1,14,000 பேர் ஹஜ் செய்கின்றார்கள். நபி அவர்கள் மரணிக்கின்ற போது அரேபிய தீபகற்பம் முழுவதும் இஸ்லாத்துடைய கட்டுப்பாட்டு கீழால், நபி அவர்களுடைய தலைமைத்துவத்துக்கு கீழால் வந்திருந்தது. அந்த சமயத்தில் 3 லட்சம் முஸ்லீம்கள் இருந்திருப்பார்கள் என்று சொல்கின்றார்கள். என்றாலும் அந்த 3 லட்சம் முஸ்லீம்களையும் உருவாக்குகின்ற, அதற்காக உழைக்கின்ற, தங்களுடைய வாழ்க்கையை முற்று முழுதாக அர்ப்பணித்த நபி அவர்களுடைய பயிற்றுவிப்பால் பயிற்றுவிக்கப்பட்ட ஆரம்ப சஹாபாக்களாக, நபி அவர்களோடு இருந்தவர்களாக, வல்லதீன மஅஹு, அவரோடு நெருக்கமாக இருந்து அந்த பணியை செய்தவர்களுடைய எண்ணிக்கை வெறும் 2500ஆக இருக்கும் என்று அறிஞர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அப்படி ஒரு பரம்பரையை, அற்புதமான ஒரு பரம்பரையை அவர்கள் உருவாக்கினார்கள். அந்த பரம்பரை தான் மனித வரலாற்றில் தோன்றிய மிகச்சிறந்த பரம்பரையாக, மிக உயர்ந்த விலைத்திறன் கொண்ட பரம்பரையாக இருந்ததை பார்க்கின்றோம். நபி அவர்கள் மரணிக்கின்றார்கள். அவர்கள் மரணிக்கின்ற போது அரேபிய தீபகற்பத்துக்குள்ளால் மாத்திரம்தான் இஸ்லாம் பரவி இருந்தது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்திருந்த பொறுப்பு இந்த மார்க்கத்தை முழு உலகத்துக்கும் எத்தி வைக்க வேண்டும் என்பது. காஃபத்தல் லின்னாஸ். அறிஞர்கள் சொல்கின்றார்கள், ஏன் முழு உலகத்துக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனை எத்தி வைக்க முன்னர் மரணிக்கின்றார்கள் என்பதற்கு விளக்கம் சொல்கின்ற போது, தலைவர்கள் அப்படித்தான். தலைவர்கள் தங்களுடைய பணியை செய்கின்ற மாபெரும் மனிதர்களை உருவாக்கிவிட்டு மரணிப்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். கடைசி சஹாபி இந்த உலகத்திலே மரணிக்கின்ற போதும் இஸ்லாம் ஐரோப்பா கண்டத்தை அடைந்திருந்தது, ஆசியா கண்டத்தை அடைந்திருந்தது, இலங்கையை இந்தியாவை வந்தடைந்திருந்தது, சீனாவை சென்றடைந்திருந்தது. முழு உலகத்துக்கும் அவர்கள் இஸ்லாத்தை எத்தி வைக்கின்ற ஒரு மிகச் சிறந்த ஒரு பரம்பரையை அவர்கள் உருவாக்கிவிட்டு மரணித்தார்கள் என்று அறிஞர்கள் குறிப்பிடுவதை பார்க்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உலக வரலாற்றில் கிறிஸ்துக்கு பின் 610 முதல் 632 வரையான இந்த 23 வருட காலம் வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் எழுதப்பட வேண்டிய ஒரு மிக முக்கியமான காலம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பணியை செய்கின்ற காலம். வரலாற்றுடைய அந்த கடந்த 1500 வருட வரலாற்றில் அந்த 23 வருடங்களையும் எடுத்து பாருங்கள். அரேபியர்கள் ஒரு 23 வருட காலங்கள் தான் நபி அவர்களோடு போராடினார்கள், எதிர்த்து நின்றார்கள். 23 வருடங்களுக்குள்ளால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரேபியர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வந்தார்கள். அதன் பிறகு அவர்கள் உலகம் போற்றுகின்ற உத்தமர்களாக மாறினார்கள். முழு உலகத்துக்கும் அல்லாஹ்வுடைய தீனை எடுத்துச் செல்கின்ற ஒரு மிகச்சிறந்த பரம்பரையாக மாறினார்கள். அவர்கள் உருவாக்கியவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். கோத்திர வெறி, குல வெறி, தன்னுடைய கோத்திரம், தன்னுடைய இனம், தன்னுடையது என்று வாழ்ந்த அந்த அரேபிய மனிதர்களை உலகத்தின் நாலா புறங்களிலும் சென்று அல்லாஹ்வுடைய தீனை எத்தி வைத்து உலகத்துக்கு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை அறிமுகப்படுத்தி, அல்லாஹ்வின் தூதரை அறிமுகப்படுத்தி உலகத்தின் நாலா புறங்களிலும் போய் மரணித்த ஆயிரக்கணக்கான சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அவர்கள் தான் இந்த உலகத்திலே ஹைலி ப்ரொடக்டிவான, மிக உயர்ந்த விளைத்திறம் மிக்க ஒரு சமூகமாக இருந்ததை பார்க்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே இருந்த மிகச்சிறந்த மிக உயர்ந்த விளைத்திறம் மிக்க மனிதராக இருந்தால் அவர் உருவாக்கிய அந்த சஹாபா சமூகம் மிக உயர்ந்த விளைத்திறம் மிக்க ஒரு சமூகமாக இருந்ததை பார்க்கின்றோம். அதனைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு முஸ்லிமோடும் எதிர்பார்க்கின்றார்கள். நாங்கள் ஒவ்வொருவரும் விளைத்திறன் மிக்கவராக, இம்பேக்ட்ஃபுல் ஆனவர்களாக, ப்ரொடக்டிவிட்டி அதிகம் உடையவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று அல் குர்ஆனும் சுன்னாவும் நபி அவர்களும் எமக்கு வழிகாட்டியிருப்பை பார். அதனைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்தும் சஹாபாக்களுடைய வாழ்க்கையிலிருந்தும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியதா இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு சுன்னா, எப்படி அவர்கள் ஒரு இந்த மார்க்கத்தை, இந்த மார்க்கத்துடைய செய்தியை உலகத்துக்கு கொண்டு செல்வதற்கு பணி செய்தார்களோ அந்த பணியில் ஒரு அங்கத்தையாவது ஒரு பகுதியையாவது தன்னுடைய எளிமையால், தன்னுடைய ஆற்றலால், தனக்கு இருக்கின்ற செல்வாக்கால், தனக்கு இருக்கின்ற செல்வத்தால் அவர் செய்ய வேண்டும். அவர் செய்து மறுமைக்கான ஒரு அடைவை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த மார்க்கம் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயமாக இருக்கு. சொல்வார்கள் அறிஞர்கள், அல் ஹயாத்து அன் தத்ருக அஸர். வாழ்க்கை என்பது இந்த உலகத்திலே நீ மரணிக்கின்ற போது ஒரு அடையாளத்தை விட்டு செல்வது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடையாளம் உலகத்திலே 2 பில்லியன் மக்கள். சஹாபாக்களுடைய அடையாளம் அவர்கள் விட்டு சென்ற வராசத், அனந்தர சொத்து என்பது இந்த உலகத்தின் எல்லா புறங்களிலும் மார்க்கம் பரவி இருப்பதை பார்க்கின்றோம். இந்த வகையில் தான் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னாவை அவரிடத்திலிருந்து எங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது என்றால் அவர்கள் செய்த அந்த பணியின் ஓர் அங்கத்தையாவது எம்மிடம் இருக்கின்றவைகளை கொடுத்து செய்யக்கூடியவர்களாக நானும் நீங்களும் மாற வேண்டும் என்று இந்த மார்க்கம் எதிர்பார்க்கின்றது. அர்ஹசுல் ஹயாத், ஒரு மனிதன் வாழ்கின்ற மிக கீழ்த்தரமான வாழ்க்கை. அறிஞர்கள் சொல்வார்கள் ஹயாத் அப்தான், தன்னுடைய உடம்பின் தேவைகளுக்காக மாத்திரம் வாழ், ஒரு ஆடைக்காக, தன்னுடைய வீட்டுக்காக, தன்னுடைய உணவுக்காக, தன்னுடைய குடிபானத்துக்காக என்று மாத்திரம் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை சுருக்கிக் கொள்வான் என்றிருந்தால் அதுதான் ஒரு மனிதன் வாழ்கின்ற மிக கீழ்த்தரமான வாழ்க்கை. அல்லாஹு தஆலா அல் குர்ஆனும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய வழிகாட்டலும் ஏராளமான இடங்களில் கொடுக்குமாறு அடுத்தவர்களுக்கு கொடுத்து ஒரு விளைவு மிக்க ஒரு மனிதராக வாழுமாறு எமக்கு வழிகாட்டி இருப்பதை பார்க்கின்றோம். மோமீன்களுடைய பண்பை பற்றி அல் குர்ஆன் குறிப்பிடுகின்ற போது வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், இந்த வசனம் அற்புதமான வசனம். அவர்கள் தங்களிடம் இருக்கின்றவற்றை செலவழிப்பார்கள். தங்களிடம் அறிவு இருந்தால் அறிவை செலவழிப்பார்கள். தங்களிடம் பணம் இருந்தால் பணத்தை செலவழிப்பார்கள். தங்களிடம் செல்வாக்கு இருந்தால் செல்வாக்கை பயன்படுத்தி அவர்கள் இந்த உலகத்தில் ஒரு விளைவை ஏற்படுத்துவார்கள். தங்களிடம் எது இருக்கிறதோ, எதனை அல்லாஹு தாலா ரிஸ்காக செல்வமாக கொடுத்திருக்கிறானோ அந்த விடயத்தை அவர்கள் செலவழித்து இந்த உலகத்தில் அவர்கள் உலகத்திலிருந்து மரணிக்கின்ற போது ஒரு விளைவை, ஒரு அசரை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திவிட்டு மரணிப்பார்கள் என்று மரணிக்க வேண்டும் என்பதற்கு அல் குர்ஆன் வழிகாட்டுவதை பார்க்கிறோம். வப்தகி ஃபீமா ஆதாக அல்லாஹு தாரல் ஆஹிரா வலா தன்ஸ நஸீபக மினத் துன்யா. உங்களுக்கு அல்லாஹு தாலா எதனை கொடுத்திருக்கின்றானோ அதனை கொடுத்து உங்களுடைய மறுமை வீட்டை நீங்கள் பெற்றுக் கொள்ளுங்கள். அறிவை கொடுத்திருந்தால் அறிவை மக்களுக்கு கொடுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடமிருந்து ஒரு வசனத்தையாவது நீங்கள் மக்களுக்கு எத்தி வையுங்கள். என் அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த நாளில் அவருடைய சுன்னாவை பற்றி நானும் நீங்களும் பேசுகிறோம் என்றால் அந்த சுன்னாவில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய மிக முக்கியமான ஒரு விடயமாக அவர்கள் வாழ்ந்தது போன்ற ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ வேண்டும். நாங்கள் மரணிக்கின்ற போது இந்த உலகத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திவிட்டு நான் வாழுகின்ற குடும்ப சூழலில், நான் வாழுகின்ற அந்த சமூக சூழலில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திவிட்டு மரணிக்கின்ற ஒருவராக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். அல் குர்ஆன் குறிப்பிடுகின்றது, லியுன்ஃபிக் து ஸஅத்தின் மின் ஸஅத்தி. ஒருவரிடத்தில் எந்த அளவு செல்வம் இருக்கிறதோ அந்த அளவுக்கு ஏற்ப அவர் செலவழிக்கலாம். எல்லாவற்றையும் தான் செலவழிக்க வேண்டும் என்று மார்க்கம் வழிகாட்டவில்லை. தன்னிடம் இருக்கின்ற அளவுக்கேற்ப அவர் செலவழிக்க முடியும். ரஹிமல்லாஹு இம்ரான் அரஃப கதர நஃப்சி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தன்னுடைய ஆற்றலை, திறமையை, தன்னிடம் இருக்கின்றவற்றை புரிந்து கொண்டவருக்கு அல்லாஹ் தஆலா அருள் பாலிக்கின்றார். என்னிடத்தில் என்ன ஆற்றல் இருக்கிறது அதனை புரிந்து அதன் மூலமாக இந்த உலகத்திலே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற, ஒரு விளைவை ஏற்படுத்துகின்றவராக நாங்கள் இருக்க வேண்டும் என்று அல் குர்ஆன் குறிப்பிடுகின்றது. மறுமையிலே நாங்கள் எல்லோரும் தெரிந்த ஒரு ஹதீஸ் தான். நான்கு விடயங்களுக்கு பதில் சொல்லாத வரைக்கும் ஒருவரால் நகர்ந்து செல்ல முடியாது. அதிலே ஒன்றுதான் வான் அல்மிஹி, அவனுடைய அறிவை கொண்டு அவன் என்ன செய்தான், அறிவை கொண்டு உலகத்தில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தினான், என்ன விளைவை ஏற்படுத்தினான், எதனை அவன் அடைந்து கொண்டான். வான் மாலிகி, அவனுடைய செல்வத்தின் மூலம் இந்த உலகத்தில் எதனை செய்தான், எதனை சாதித்தான், எத்தனை தர்மங்களை கொடுத்தான், எத்தனை சதக்கா ஜாரியாக்களை நிறைவேற்றினான்.
எத்தனை பேருக்கு அவன் அறிவு புகட்டுவதற்கு தன்னுடைய அறிவையும் செல்வத்தையும் பயன்படுத்தினான். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி வாழ்வது என்பது அவர்கள் வாழ்ந்த முறைப்படி இந்த உலகத்தில் வாழ்வது. ஒரு மனிதர்களிலே செல்வாக்கு செலுத்துகின்ற ஒருவராக, பிறரில் செல்வாக்கு செலுத்துகின்ற ஒருவராக தான் வாழ்ந்து விட்டு மரணிக்கின்ற போது தனக்கு ஒரு அடையாளம் இருக்க வேண்டும். அல் ஹயாத்து, வாழ்க்கை என்பது நீங்கள் மரணித்ததன் பிறகும் வாழ வேண்டும் என்று சொல்வார்கள். நபி அவர்கள் மரணித்ததன் பிறகும் வாழ்கிறார்கள். சஹாபாக்கள் மரணித்தவன் பிறகும் வாழ்கிறார்கள். அறிஞர்கள் உலமாக்கள் மரணித்தவன் பிறகும் வாழ்கிறார்கள். சமூகத்துக்காக கொடை கொடுத்து சமூகத்தின் அறிவுக்கும் ஏனைய துறைக்கும் பங்களித்தவர்கள் மரணித்தவன் பிறகும் வாழ்கிறார்கள். அவருடைய பேர் சொல்லப்படுகின்றது. அப்படி ஒரு விளைத்திறன் மிக்க ஒருவராக மாற வேண்டும் என்று அல் குர்ஆன் எதிர்பார்க்கின்றது. எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த செய்தியை இந்த நாளிலே நம்முடைய உள்ளத்துக்கு எடுத்துக்கொள்வதற்கு முயற்சிப்போம். வல்ல அல்லாஹு தாலா எம்மை இந்த உலகத்தில் ஒரு விளைத்திறம் மிக்க ஒரு மனிதராக நாங்கள் மரணிக்கின்ற போது எங்களுடைய அறிவு, ஆற்றல், திறன், செல்வாக்கு, நம்முடைய பணம் என்பவற்றால் இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திவிட்டு மரணிக்கின்ற ஒருவராக வாழ்ந்து மறைவதற்கு அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.